அநேக வேளையில என்னோட வாழ்க்கையில நான் தைரியமா சொல்ல முடியும், நான் முக தாட்சிணியத்துக்காக சொல்லலை, உண்மையா சொல்றேன். நிறைய முறை ஒரு போதகராக நான் எத்தனையோ பேருக்கு நான் கவுன்சிலிங் கொடுத்து எவ்வளோ பேரை நான் தைரியப்படுத்தி ஸ்திரப்படுத்தி இருந்தாலும், சில வேளையில ஒரு தனிப்பட்ட நபராக எத்தனையோ போராட்டங்கள் பிரச்சனைகள்ல ரொம்ப சோர்ந்து போய், சில வேளையில பயந்து போய், ரொம்ப திகைத்து போய், நம்பிக்கையெல்லாம் இழந்து விசுவாசத்தை இழந்து வீட்டுக்கு போகும்போது என்னுடைய மனைவி சொன்ன ரெண்டு மூன்று வார்த்தைகள் என்னை ரொம்ப ஆறுதல் படுத்தும். கொஞ்சம் வார்த்தை தான் சொல்லுவாங்க. நீங்க எதுக்கு கலங்குறீங்க, எதுக்கு பயப்படுறீங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார், நீங்க எதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, கர்த்தர் தருவார், நான் ஜெபம் பண்றேன், நீங்க தைரியமா இருங்க. ஒரு பெரிய பிரசங்கத்துல வராத ஆறுதல் என் மனைவி சொல்ற ரெண்டு மூணு வார்த்தைகள்ல இருதயத்துக்கு வரும். அதிகமான வசனங்கள் கூட அவங்க கோட் பண்ண மாட்டாங்க. அது ரெண்டு மூன்று வார்த்தைகள் கரிசனையோடு அந்த ஆறுதல் படுத்தணும் அப்படின்ற சுபாவம் அவர்களுக்கு இருக்கும்போது அது பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்யும். ஒரு தாயாக ஒரு மனைவி அதை செய்ய வேண்டியது அவசியம். ஐயோ எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது பாஸ்டர்லாம் சொல்லாதீங்க. அது கர்த்தரா கொடுத்த ஒரு கிருபை, ஒரு வரம், அதை நீங்க பயன்படுத்தணும். ஒரு முறை ஒரு ஊழியர் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர் வந்து இந்த ஊழியத்தெல்லாம் பார்க்கணும்னு வந்தார். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு என்னை கடைசியாக நான் அவர் ஏர்போர்ட்டில் விடுறதுக்கு வழியில், அப்போ நான் ஊழியத்தில் வந்த புதுசு, கல்யாணம் புதுசு கூட, அவர் போகிற வழியில் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். What is your plan for the next twenty years? அடுத்த இருபது ஆண்டுகள் உங்களுக்கு திட்டம் என்னன்னு கேட்டார். எனக்கு பார்த்து யாரும் அப்படி கேட்டதே இல்லை, ஒன்றுமே புரியல, என்னென்னத்தையோ உளறிட்டேன், என்னென்னத்தையோ சொல்கிறேன், மனசில் வந்தது அப்போ புதுசாக யோசித்ததெல்லாம் அவரை திருப்திப்படுத்த சொல்லிவிட்டேன். வீட்டுக்கு வர்ற வழியிலே ரொம்ப மனசு கலக்கமாக போயிடுச்சு. அப்போ என் மனைவிட்ட வந்து ரொம்ப வருத்தத்தோடு சொன்னேன், இந்த மாதிரி அவர் கேட்டார், அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு உன்னுடைய திட்டம் என்ன, என்ன தரிசனம் வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றுமே சொல்ல தெரியல, என்னென்னத்தையோ பேசிட்டேன், ரொம்ப மனசுக்கே சரியில்லை, இப்படி கூட நான் ஒரு பதில் சொல்ல முடியாமல் நின்றுட்டேனே அப்படின்னு ரொம்ப வெக்கமாக இருக்குது, எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குன்னு சொன்னேன். இப்போ உடனே என் மனைவி அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு பைபிளில் போட்டிருக்கு, இருபது வருஷத்தை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, போய் படுங்க போங்கன்னாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம்னு தைரியமாக இப்போ படுத்துட்டேன். அந்த ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தை ஏற்ற சமயத்திலே கொடுக்கப்பட்ட நல்ல வார்த்தை, வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். அந்த வார்த்தைகளை வந்து ஒரு தாய் கொடுக்க முடியும், ஒரு மனைவி கொடுக்க முடியும். கொடுக்கணும். நீங்க எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ல இருக்காதீங்க, ரொம்ப டென்ஷன்ல, உலகமே ஒரு பெரிய போராட்டத்தில் இருக்கிற மாதிரியே இருக்காதீங்க. நீங்க எப்படி இருங்கன்னா ஆறுதல் படுத்துகிறவர்களாக, தைரியப்படுத்துகிறவர்களாக, உற்சாகப்படுத்துகிறவர்களாக, அவங்க வாயிலிருந்து விசுவாச வார்த்தைகளை சொல்லி, அவங்க ரொம்ப கோபத்துல, எரிச்சல்ல, பதட்டத்துல, அவங்க பயத்துல வரும்போது தைரியமா இருங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஸ்திரப்படுத்துகிற, ஆறுதல் படுத்துகிற ஒரு மனைவியாக இருந்தால் ஒரு தேற்றுகிற ஒரு தாயை போல இருக்க முடியும் என்பதிலே சந்தேகமே இல்லை. கடைசியாக ஒரு தாயினுடைய நல்ல சுபாவம் என்ன? முதலாவது சொன்ன அவளுடைய பராமரிப்பு, ரெண்டாவது அவளுடைய ஆறுதல், அவளுடைய தேறுதல், மூன்றாவது நீதிமொழிகள் ஒன்று எட்டு. நீதிமொழிகள் ஒன்று எட்டு, என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே.
A mother's care, a mother's comfort. Number three, a mother's counsel. ஒரு தாயினுடைய ஆலோசனை, புத்திமதி. ரொம்ப அழகா இருக்காங்க. தகப்பனுடைய புத்தியை கேள், உன் தாயினுடைய போதகத்தை தள்ளாதே. ஒரு தாயினுடைய இயற்கையான சுபாவம் என்னவென்றால், தன்னுடைய பிள்ளைகளை உட்கார வைத்து அவள் என்ன செய்கிறாள்னா போதிக்கிற ஒரு வரம் கர்த்தர் அவளுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க பொதுவா நீங்க கவனிச்சு பாருங்க, நம்ம எல்லாரும் தாயின் இடத்துல பிறந்து வளர்ந்தவங்க தான். பொதுவாகவே அநேக தாய்மார் வந்து ரொம்ப படிச்சிருக்க மாட்டாங்க, ரொம்ப உலகம் தெரியாது, நிறைய இடம் சுற்றி பார்த்துருக்க மாட்டாங்க, நிறைய அனுபவங்கள்லாம் ஒரு கணவன் சுற்றி வர்ற மாதிரி உலகத்தெல்லாம் ரொம்ப பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா தேவன் அவர்களுக்குள்ளே கொடுத்த ஒரு விசேஷத்த கிருபை என்னன்னு சொன்னா, தாம் பிள்ளைகளுக்கு வந்து வாழ்க்கைக்கேற்ற நல்ல போதனைகளை என்ன பண்ணுவாங்கன்னா அழகா சொல்லுவாங்க. அவங்க சொல்லிக் கொடுக்கிற சத்தியங்கள், அவங்க சொல்லிக் கொடுக்கிற போதனைகள் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து எப்படி இருக்கும்னா வாழ்நாளெல்லாம் மறக்க முடியாத அளவு அவர்களுக்குள்ள ஒரு இம்ப்ரெஷன் என்ன பண்ணும்னா கிரியேட் பண்ணும். பொதுவாக பாருங்க, பிள்ளைகள் வந்து கதை கேட்கணும்னா பொதுவாக யார்கிட்ட ஓடுவாங்க? அம்மாட்ட தான் போவாங்க. மம்மி கதை சொல்லுங்க மம்மி. அம்மா பேச ஆரம்பிச்சா ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்பாங்க, அந்த பிள்ளை உட்காந்து கேட்டே இருக்கும். அப்பா பத்து நிமிஷம் பேசினாரு, டேடி நான் ஒரு விளையாட்டு வந்துட்டுமா, இந்த பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னுவான். ஏன்டா உட்காருடா, இல்லை இல்லை ஒரு நிமிஷம் வந்துடுறேன், ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்னுவான். திருப்பி கண்ணே முகத்தே காட்ட மாட்டான், படுத்துட்டு தலை வழியா போத்திட்டு தூங்கிடுவான் பேசாம. இந்த ஆள் போதகத்தை எங்க கேட்கறது, இவர் சாக்ரட்டிஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றான். ஆனா மனைவி, ஒரு தாய் என்ன பண்ணுவான்னா உட்கார வைத்து அழகா அவள் என்ன பண்ணுவாள், புத்திமதி சொல்லுவாள். அதனாலதான் பாருங்க, நீங்க இந்த ஸ்கூல்ல கூட பெரும்பாலான டீச்சர்ஸ் யாரு? ஆ நீங்க போய் வேலை செய்கிற சகோதரர்ல போய் கேளுங்களேன், இங்க கூட சில பேர் இருக்காங்க, அவளை போய் கேட்டுங்க எப்படி இருக்கு டீச்சிங் எப்படி இருக்குன்னா, ஐயோ தாங்க முடியலங்க. அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடி உத சண்டை இதில் தான் அவர் மிரட்டி வச்சிருப்பாரே தவிர போதனையினால இழுக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஆண்கள். டீச்சிங் கிஃப்ட் வந்து பொதுவாக யாருக்கு இருக்குன்னா அந்த விமன், பெண்களுக்கு. உட்கார வைத்து கடினமான பாடங்களை கூட சர்வசாதாரணமாக அழகிய குரல்ல அப்படியே நடத்திட்டு போயிடுவாங்க. அந்த மாணவர்களெல்லாம் அப்படியே ஒரு தேனி வந்து மொய்க்கிறது போல வச்சிருவாங்க. நம்ம நாடுல மாத்திரம் இங்கே உலகம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா கல்வியை கொடுக்கறதுக்கு யார் தான் பயன்படுத்துறாங்கன்னா யாரு? பெண்கள் தான். அதுவும் விசேஷமா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஆண் டீச்சர்ஸே அலௌட் இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? பாருங்களேன், லேடிஸ் ஒன்லி, லேடிஸ் ஸ்பெஷல் தான் அது, அவங்க மட்டும்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எல்கேஜியில் மட்டும் ஒரு ஆணை விட்டு பாருங்க, அந்த பிள்ளை உயிரோட வீட்டுக்கு வந்தா பெரிய பாக்கியம். என்ன, முதல் நாள் உள்ள போய் பார்த்தீங்கன்னா நீங்க என்னங்க என் பிள்ளை அழுகுது நீங்க பாக்குறீங்க. ஆனா உள்ள இருக்கிற அம்மாவை யோசித்து பாருங்க. ஒரு ஆள் உட்காந்து முப்பதும் முப்பது சத்தத்துல அழுது, முப்பதும் கூச்சல் போடுது. அந்த அம்மா சர்வசாதாரணமா ஒவ்வொரு பிள்ளையா உட்கார வச்சு அதுக்கு பேசி அதுக்கு பாடமும் எடுத்து அதுக்கு சாப்பாடையும் ஊட்டி அதை தூங்கவும் வச்சிருவாங்க. நம்ம ஆளுங்களை விட்டீங்க ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு போதிக்கிற திறன் அவங்களுக்கு இருக்கும். They know how to teach. அவங்க ஆலோசனைகளை அழகா வழங்குவாங்க. நிறைய சகோதரி ஊர்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் ஆலோசனை நல்லா கொடுப்பாங்க. கணவன் மாதிரி கொடுக்க மாட்டாங்க. கணவனுக்கு ஒரே திட்டு, ஒரே சாபம் தான் வீட்டில். அப்படி இருக்கக்கூடாது. ஆலோசனை கொடுக்கணும். ஏற்ற வேளையில நல்ல ஆலோசனைகளை, புத்திமதிகளை கொடுத்து அவர்களை எழுப்பி நிறுத்த வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். நீங்க அதனால தான் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நீதிமொழிகள் முதலாம் வசனத்துல ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள், அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது. என்ன அழகா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த முப்பத்தி ஓராம் அதிகாரம்னாலே சகோதரிகள் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. இந்த குணசாலியான ஸ்திரீ குணசாலியான ஸ்திரீனே சொல்லி சொல்லி எங்களை இப்படி இப்படி உயிரை வாங்குறீங்களே அப்படின்வாங்க. ஆனா உண்மையா அந்த குணசாலியான ஸ்திரீயை பத்தி பேசி சொல்லி கொடுத்ததே யார் தான்? இன்னொரு குணசாலியான ஒரு தாய் தான். அதை மறந்துடாதீங்க. அந்த அம்மா உட்கார வச்சு லேமுவேலுக்கு என்ன பண்ணாங்களாம்? எடுத்த பாடம் தான் முப்பத்தி ஓராம் அதிகாரம். அந்த அம்மா புத்திமதி கொடுத்துருக்காங்க பையனுக்கு. அவர் அப்படியே எழுதி வச்சிருக்கிறார், ஒரு குணசாலியான ஸ்திரீ எப்படி இருக்கணும்னு சொல்லி. அந்த போதிக்கிற வரம் பாருங்க. இதுல ஒண்ணு மறந்துடக்கூடாது. இப்ப சில சகோதரிகள் வந்து நீங்க பாக்குற பார்வையில எனக்கு ஒண்ணு புரியுது, எல்லாம் ஆலோசனை தான் கொடுக்குறோம், கேட்டா தானே, யாரு கேட்கிறா அப்படி தானே நீங்க உணர்றீங்க. எனக்கு தீர்க்க தரிசனம் வரலாம் இல்லை, பார்க்கும்போது தெரியுது. சரி, அதுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்றது உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுறேன். ஏன் உங்க ஆலோசனை எடுபட மாட்டேங்குது? நீங்க சொன்னாலும் உங்களை யாரும் சட்டை பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன்? இதை போய் யோசிச்சிருக்கீங்களா? இது பாருங்க, பதில் கொடுக்குறேன். இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்க, முப்பத்தி ஒன்று இருபத்தி ஆறு, நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஆறு. தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவில் இருக்கிறது. தயையுள்ள போதகம், அதாவது இங்கிலீஷ்ல வந்து அது கொடுக்கப்பட்ட வார்த்தை வந்து and in her tongue is the law of kindness போட்டு. அவளுடைய நாவுல அவ பேசுற போதகம் எப்படி இருக்கான்? இந்த அம்மா பேசுற போதகம், அந்த குணசாலியான ஸ்திரீ அவள் கொடுக்கிற போதகம் எப்படி இருக்குன்னா, ரொம்ப இரக்கத்தோடையும் தயவோடையும் ஒரு மெருதுவாகவும் அவள் வந்து தன்னுடைய ஆலோசனைகளை கொடுக்கிறாள். Not like ramming through, ஒரு புல்டோசர் மாதிரி போட்டுறது இல்லை, கேட்குறியா இல்லையா, செய்றியா இல்லையா அப்படின்னு மிரட்டுறது இல்லை. ஒரு ஜென்டிலாக ஒரு கைண்டா அந்த ஆலோசனைகளையும் போதகங்களை அவர்கள் கேட்கும்படி ஏற்றுக்கொள்ளும்படி ரொம்ப தயவோடு ஒரு தயவினால் அதை கொடுக்கிறாள். நான் எப்பவுமே சொல்லுவேன், பொதுவாகவே சகோதரர்கள் வந்து யோசித்து ப்ராசஸ் பண்ற கொஞ்சம் டைம் எடுப்பாங்க.
உடனே எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்ன உடனே it takes time. நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்க அப்படின்னு அடுத்த நாள் இப்படி இருப்பேன் அப்படின்னு உடனே அவங்க திரும்ப மாட்டாங்க. அவங்க it takes time for them to think over. போதனைகளை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க, ஆனால் உடனே அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. கொஞ்ச நேரம் யோசித்து அவங்க புரியறதுக்கு அவங்க டைம் ஆகும். என்ன பண்ண, மூளை அப்படி இருக்குது, இந்த டைம் ஆகும். பொறுமையாக யோசித்து இது சரியா, இப்படி செய்யலாமா அப்படின்னு யோசித்து உடனே வெளிப்படுத்த மாட்டாங்க. சில பேர் வந்து சில நாள் வச்சுருப்பாங்க, சரி இந்த நாள்லேருந்து இப்படி செய்யலாம், அடுத்த மாதத்துலேருந்து செய்யலாம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் மாறுவாங்க. ஆனால் அந்த போதனை எப்படி வரணும்னா எப்படி வரணும்? தயையோடு வரணும். தயை இல்லாமல் நீங்கள் உங்கள் ஆத்திரத்தையும் கோபத்தையும் அந்த போதகத்தில் இறக்குனீங்கன்னா அது என்ன ஆகாது, அந்த போதகம் இறங்கவே இறங்காது. சில சகோதரிகளுடைய சுபாவங்களில் மாற்றம் வரணும். நான் இன்னும் கூட ஒரு டீச்சரை என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். இந்த சகோதரிகள் எல்லாம் டீச்சர் அப்படின்னு சொல்லலாம் பாராட்டணும் பாருங்க, அதில் இந்த அம்மாவை மறக்க முடியாது. அந்த அம்மாவுக்கு ஒரு விசேஷத்த ஒரு கிருபை இருக்கும். வருவாங்க லைனாக ஒவ்வொருத்தர ஹோம்ஒர்க் செக் பண்ண வருவாங்க. அந்த அம்மா கை எப்படி போனால் நேராக வயிற்றுக்கு தான் போகும். அப்படியே ஒரு கிள்ளிக்கிட்டே கேட்பாங்க, what happen to your homework? சாவி திறக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. வயிற்றை போட்டு கிள்ள நம்மளுக்கு உயிர் போயிடும். என்ன கேட்குறாங்கன்னு கூட காதில் ஏறவே ஏறாது. அதனால அந்த அம்மா வாழ்நாள்லாம் மறக்க முடியல. இப்படி கெட்ட விதமாக கூட மறக்க முடியாத சில நபர்கள் வாழ்க்கையில் இருக்காங்க. அப்படி நீங்கள் இருந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன். உங்கள் போதகம் எப்படி இருக்கணும்? தயவோடு இருக்கணும். கோபத்தோடையும் எரிச்சலோடையும் ஒரு ஒரு வன்மத்தோடையும் போய் இறங்கக்கூடாது. சில பேர் ஆலோசனை சொன்ன பா சொல்ல ஆலோசனை சொன்ன கேட்ட கேட்குறியா இல்லையா, ஒழுங்கா கேட்டு நடக்கணும் சரியா அப்படி வீட்டில் போய் மிரட்டக்கூடாது. ஒரு சொல்றதே ஒரு தன்மையா, ஒரு பொறுமையா, ஒரு தன்மையா, ஒரு சாந்தமா சொல்லும்போது அந்த கணவன்மார் கேட்பாங்க. கேட்காதது போல உட்கார்ந்து இருந்தாலும் they actually listen. சில கணவன்மாருக்கு இந்த ஆலோசனை மனைவிட்டு கேட்கறது ரொம்ப கௌரவ குறைச்சலா நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா மனசுல என்ன ஓடும்னா, இந்த ஐடியா நமக்கு ஒதுக்கலையே இவளுக்கு உதிச்சிருக்கேன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா வெளியே காட்ட மாட்டாங்க. அப்போ கூட தங்களை எல்லாம் ஐடியா அவங்க தான் அப்படின்னு ஒரு இருப்பாங்க, ஒரு மெதப்பில் இருப்பாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். சரி பரவாயில்ல. கடைசியில் என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் அன்னைக்கு சொன்னேன்ல அந்த மாதிரி செய்யலாம், நீங்க என்ன சொன்னீங்க, நான் தானே சொன்னேன் அதை. ஆனால் ஒத்துக்க மாட்டார் அவர், கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டார். எல்லாம் நான் தான் சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா அது ஆண்களுடைய நேச்சுரலான ஒரு காரியம். அவங்க வந்து சாதாரணமாக இன்னொருத்தர்ட்ட கேட்டு செய்யணும்னு விரும்ப மாட்டாங்க. கேட்டு செஞ்சுட்டேன் அப்படின்றது ஒரு பெரிய கௌரவ குறைச்சல் அவங்களுக்கு. ஆனால் அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல செஞ்சா சரி, யார் சொல்லி யார் செஞ்சா என்ன, அந்த சொல்கிற புத்திமதி எப்படி சொல்லுவேன், ஒரு தயவோட சொல்லுவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.